Meendum Oru Thaajmahal. கவி சொல்கிறார் Kalanenjan shajahan, இலங்கையிலிருந்து. மும்தாஜ், கோடையில் வசந்தமாய் உதித்தவளே, இப்போது நீ இல்லாத வசந்தம் கூட எனக்கு கோடைதான். என் கவிதை கடலின் கற்பனை படகிற்கு துடுப்பாயிருந்தவளே, இன்று நான் துடுப்பிழந்த படகாக வல்லவோ வாழ்க்கை கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றேன். என் நெஞ்சத்து வயலில் காதல் விதைகளை விதைத்துவிட்டு அறுவடைக்கு காத்திராமல் கலைந்து போனாய். போன பின்தான் புரிந்தது அங்கு முளைத்து நிற்பது முட்கள் என்று. அன்றொரு நாள் பூவோடு வண்டு பேசும் பூங்காவனத்தில் நான் நீயே கருவான பாவோடு காத்திருக்க பூவோடு பூவாக மெல்லென பூத்தனி என் காதோடு காதல் பேசி காதல் சரித்திரங்கள் தான் எனக்கு பிடிக்கும் என்றாய். உன் பிடிப்புக்கே இப்போதுதான் அர்த்தம் புரிகிறது. தோற்றுப் போன காதல்கள் தானே சரித்திரமாக சிரிக்கிறது. அதனால் தான் அது உனக்கு பிடிக்கும் என்றாயா? சொல் மும்தாஜ், சொல். மும்தாஜ், ஆக்ரா நதிக்கரை Thaajmahal போல் உனக்காக என்னால் காதல் சின்னம் கட்ட முடியாதம்மா. ஆக்ரா நதிக்கரை Thaajmahal போல் உனக்காக என்னால் காதல் சின்னம் கட்ட முடியாதம்மா. நான் மன்னர் ஷாஜகான் அல்ல. இருந்தாலும் உன் நினைவுதிர வசந்தத்தால் கவிதை Thaajmahal கட்டிக்கொண்டிருக்கிறேன். உன் கல்லறை அருகில் கண்ணீரோடு. கல்லறை பூக்களில் கூட உன் அழகு முகம்தான் தெரிகிறது. அது கூட அழுது கொண்டுதான் இருக்கிறது, பனித்துளிகளை கசிந்தபடி, மனச்சுமைகளை சுமந்த என் கவிதைகளைப் போல. மும்தாஜ், விழித்துப் பார். உன் கல்லறைக்கு பக்கத்தில் நான் ஒரு கவிதை தாஜ்மஹாலை கட்டிக்கொண்டிருக்கின்றேன். மும்தாஜ், ஆக்ரா நதிக்கரை Thaajmahal போல் உனக்காக என்னால் காதல் சின்னம் கட்ட முடியாதம்மா. நான் மன்னர் ஷாஜகான் அல்ல. Meendum ஒரு Thaajmahal. கவி சொன்னார் Kalanenjan shajahan, இலங்கையிலிருந்து.